Hi friends, welcome to S M real estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தென்னந்தோப்பு விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் தாமரைப்பாடி அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனரில் சொத்து தாங்க இது. நானூறு கொய்யா மரங்கள், நூற்றி ஐம்பது தென்னை மரங்கள் மற்றும் தேக்கு கன்றுகள் உள்ளது. மூன்று போர் வசதி, ஒரு கிணறு வசதி மற்றும் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் இந்த இடம் அமைந்துள்ளது. மொத்தமாக இங்கே ஆறு ஏக்கர் தோப்பு விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை இருபத்தி இரண்டு லட்சம் மட்டுமே. அனைத்து மரங்களும் காய்கள் காய்க்கக்கூடிய நிலையில் தாங்க இருக்குது. நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பார்த்துட்டு சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம். இந்த தோப்பினுடைய டாக்குமெண்ட்ஸ் ரொம்ப கிளியராகவே இருக்குங்க. இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மேலும் தகவலுக்கு டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வெளியூரில் இருந்து வரக்கூடிய நபர்கள் முன்கூட்டியே கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.